வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பான ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் லண்டன்ல நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மிக முக்கியமான பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. வாடகை வீட்டில் குடியிருக்கிறவர்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் சம்பந்தமாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பல கோஷங்கள் எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் கிடைக்கிறது. ஸ்காட்லாண்ட்ல ஒரு முக்கியமான நகரத்துல ஒரு பஸ் வண்டி பாலத்துல மோதிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்து சம்பந்தமான அறிவிப்புகள் ஊடகங்கள்ல வெளியாகி இருக்கிறது. லண்டன்ல மறுபடியும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்ததாக அறிய கிடைத்திருக்கிறது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள இருப்பீங்களாக இருந்தா உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுங்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது மிகுந்த அச்சத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் வீடியோக்கள் மற்றும் இந்த சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. பிரித்தானிய வாழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள், செய்திகள், சட்ட மாற்றங்கள் போன்ற பல விஷயங்கள் இந்த சேனல்ல ஆராயப்பட இருக்கிறது. ஒரு தொடர்ச்சியான அப்டேட்ஸ், தொடர்ச்சியான செய்திகளுக்காக மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. லண்டன் ரெண்டர்ஸ் யூனியன் அப்படின்ற ஒரு யூனியனுடைய ஏற்பாட்டின் பேரில் லண்டன் நகரத்துல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரையில நூறுக்கும் அதிகமானவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டதாகவும் ரெண்டல் கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமாக பேசப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் ரெண்டை அதிகரிக்கிறது. ஒரு ரிப்பேர் அப்படின்னு வரும்போது லேண்ட்லார்ட்ஸ் அந்த ரிப்பேருக்கு சரியான ஒரு பதில் அளிக்கிறது கிடையாது அப்படின்ற பலவிதமான விஷயங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. லண்டன் கெவண்டிஷ் ஸ்கொயர்ல இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருந்ததாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வீட்டு வாடகைகளுக்கான ஒரு கண்ட்ரோல், ஒரு கட்டுப்பாட்டை விதிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த ரெண்டர்ஸ் ரைட்ஸ் அப்படின்ற ஒரு பில் பாஸ் ஆக போகிறது அப்படின்னு அறிவிப்பு அறிவிக்கப்பட்டது. இந்த பில்லை பொறுத்தவரையில ஒரு நோ ஃபால்ட் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு தவறும் இல்லாத பட்சத்துல வீட்டை விட்டு அனுப்புவதற்கு எதிரான பல சட்டங்கள் மாற்றப்பட்டது. இதுல மிக முக்கியமாக வீட்டு உரிமையாளர்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி வீட்டு உரிமையாளர்களை அரசாங்கத்தை கேள்வி கேட்கிற மாதிரியான பல சட்டங்களும் மாற்றப்பட்டது. குறிப்பிட்ட வீட்டுக்குள்ள வீட்டு உரிமையாளர்களோ அல்லது அவர்கள் சார்ந்தவர்களோ வந்து குடியேற வேண்டிய அவசியம் இருந்தாலும் கூட அதனையும் பொருட்படுத்தாது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக இந்த வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கான உரிமைகளை அதிகரிப்பது தொடர்பான பல வாதங்கள் முன்வைக்கப்பட்டு இது சம்பந்தமான சட்டங்களும் இயற்றப்பட்டது. ஆனாலும் இந்த சட்டங்கள் சரியான முறையில பாஸ் ஆகல அப்படின்ற காரணத்தினால இதற்கான ஒரு தெளிவு மக்களிடையே இல்லாம இருக்கிறதுனால வாடகை வீடுகள்ல நடக்கிற அநியாயங்கள், அநீதங்கள் அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படின்றதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது.
வீட்டு உரிமையாளர்களை பொறுத்தவரையில இது பேரிடியாக இருக்கு. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு தேவையான நேரத்துல சொந்த வீட்டையே பயன்படுத்த முடியாத ஒரு கட்டத்திற்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள் அப்படின்றத இந்த விஷயத்துல மறுக்கவே முடியாம இருக்கு. வீடுகள்ல ஏதாவது ஒரு திருத்தம் ஏற்படுத்தணும், இல்ல வீடுகள்ல ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னும் போது எந்த அளவுக்கு அது உரிமையாளர்களுக்கும் வாடகைக்கு இருப்பவர்களுக்கும் சரியான முறையில பகிர்ந்தளிக்கப்படுகிறது அப்படின்றதுல ஒரு சரியான தெளிவின்மை இருக்கு என்கிறது தான் இங்க இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு சின்ன ரிப்பேர் வந்தா கூட அதை ஹவுஸ் ஓனர் தான் செய்யணும், லேண்ட்லார்ட் தான் செய்யணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கடந்த சில மாதங்களுக்கு முன்னால வீட்டு உரிமையாளர்கள் சங்கம் ஒரு கம்ப்ளைனை பதிவு செய்திருந்தாங்க. அதற்கு பதிலளிக்கிற விதமாக வாடகைக்கு குடியிருப்பவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ரிப்பேர் வரும்போது அது முற்றுமுழுதாக வீட்டு உரிமையாளர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றத வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. நார்த் வெஸ்ட் லண்டன் பிரெண்ட் அப்படின்ற பகுதியில ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நேற்றைய தினம் இரவு நடைபெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தின் போது நாற்பது வயதான ஒரு பெண் பலியாகி இருப்பதாகவும் மேலும் இரண்டு பேர் காயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. லண்டனை பொறுத்தவரையில குற்றவியல் சம்பவங்கள் அதிகரித்துக்கிட்டே வருது. அதிலேயும் மிக முக்கியமாக பண்டிகை காலம் நெருங்கும் போது மக்கள் அதிகமாக ஒன்று கூறுற இடங்கள்ல இப்படியான குற்றவியல் சம்பவங்கள் பதிவாவது தொடர்ந்து கொண்டே வருவதாக சொல்லப்படுகிறது. நேற்றைய வீடியோலேயே நீங்க பார்த்திருப்பீங்க, லண்டன்ல இப்போ வந்து இந்த போன் கொள்ளைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமான முடிவுகள், அது சம்பந்தமான நடவடிக்கைகளையும் லண்டன் மெட் போலீசார் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவமானது மிகுந்த ஒரு கவனத்தை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாதுகாப்பான ஒரு இடமாக பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு வீதியில இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் மூவரை இலக்கு வைத்து நடத்தப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி, இந்த குற்றவாளிகள் யார், இது எதன் தாக்கத்தால் செய்யப்பட்டது அப்படின்ற விசாரணைகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஸ்காட்லாண்டினுடைய கிளாஸ்கோ நகரத்துல ஒரு டபுள் டெக்கர் பஸ் பாலத்தில் மோதுண்டு ஏற்பட்ட விபத்தின் போது எட்டு பேர் காயமடைந்து அதுல ஒருவர் தீவிர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட சம்பவத்தை பொறுத்தவரையில டபுள் டெக்கர் பஸ்ஸாக இருந்த பஸ் வந்து ஒரு ட்ரிப் போயிட்டு இருக்கும் போது அந்த பஸ் ஒரு ரயில்வே பாலத்தின் மீது மோதி இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பொதுவாகவே பாலங்களை பொறுத்தவரையில அதற்கான கிளியரன்ஸ் அளவு போட்டிருப்பாங்க, எவ்வளவு உயரமான வாகனங்கள் அதற்கு கீழால போக முடியும் அப்படின்ற ஒரு தெளிவான கைட்லைன்ஸ் இருக்கும். ஆனாலும் கூட அந்த கைட்லைன்ஸை பொருட்படுத்தாமல் இந்த பாலத்திற்குள் வாகனம், இந்த பஸ் வாகனம் எப்படி போனது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. சாதாரணமான பஸ் ரூட் இல்லாமல் ஒரு டபுள் டெக்கர் பஸ் வாகனம் இந்த பாதைக்கு பயன்படுத்தப்பட்டதா அல்லது இது கடைசி நிமிஷத்துல ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாற்றமா அப்படின்றது குறித்தான விசாரணைகளும் இப்போது நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணைகளின் அடிப்படையில இது குற்றமாக அறிவிக்கப்பட்டால் மிகப்பெரிய நஷ்ட ஈடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஊடகங்கள்ல வெளியிடப்படுகிறது.
யூகே முழுதும் இருக்கிற ஸ்கில் ஷார்டேஜ் காரணமாக பதினைந்து லட்ச வீடுகளை கட்டும் பிரதமருடைய கனவுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போதைக்கு யூகே பொறுத்தவரையில இந்த இன்ஜினியரிங் ஸ்கில்ஸ் அதிகமாக இருக்கிற எம்ப்ளாயீஸை எடுக்கிறதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல் நிலவுகிறது. சம்பள அதிகரிப்பு, ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான பிரச்சனைகள், அல்லது ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ யூகேக்கு அதிகமாக வரமாட்டேங்கிறாங்க, பிரெக்சிட், இப்படியான பல காரணங்களினால இந்த வேலைகளுக்கு ஆட்பற்றாக்குறை அப்படின்றது மிக அதிகமாக இருக்கிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டை பொறுத்தவரையில யூகேல அதிக வெற்றிடங்கள் இருக்கிறது. சரியான தகுதியான வேலையாட்கள் இல்லை அப்படின்ற காரணத்தினால இதுல மிகப்பெரிய ஒரு சாத்தியமின்மை காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானிய பிரதமரிடம் இது பற்றிய கேள்வி கேட்கப்படும் போது அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, யூகேல இப்போ லோக்கல் ஸ்கில்ஸ் இல்லை அப்படின்றத நாங்கள் ஒத்துக்கொள்றோம், ஒரு அரசாக இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இருந்தாலும் யூகேல இருக்கிற லோக்கல்ஸை அப்ஸ்கில் பண்ணி எடுக்க வேண்டிய விஷயங்கள், அவர்களுக்கான ட்ரைனிங்குகள், அவர்களுக்கான வகைமைகளை அதிகரிப்பது போன்ற பல விஷயங்கள்ல இப்போது அரசாங்கம் முனைப்பு காட்டி வருகிறது. ஒரு எதிர்காலம் அப்படின்னு பார்க்கும்போது யூகேல இருக்கிற லோக்கல்ஸை வைத்தே இந்த ஜாப் மார்க்கெட்டை ஃபில் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் பகிர்ந்திருந்தார். பிரித்தானியாவினுடைய ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற யுவெட் கூப்பர் ஒரு மிக முக்கியமான அறிவித்தலை விடுறாங்க. சட்டவிரோதமாக பிரித்தானியாவில் இருக்கிறவர்கள் உடனடியாக நாடு திரும்புங்கள், ஒருவேளை நீங்கள் கைது செய்யப்பட்டால் பல காலத்திற்கு டிடைன் பண்ணி வைக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சட்டவிரோதமாக நாட்டில் இருப்பவர்கள் அவர்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்ப முடியாமல் அதற்கான பணம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு அரசாங்கமே உதவி செய்து அவர்களுக்கான டிக்கெட் மற்றும் மூவாயிரம் பவுன்கள் வரையில கொடுப்பனவு கொடுத்து அனுப்புவதற்கான திட்டமும் முன்மொழியப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தையும் அல்லது இந்த சலுகையையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படியாவது சட்டவிரோதமாக யூகேல இருப்பவர்கள் உடனடியாக போக வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை இவர் முன்வைத்திருக்கிறார். என்னதான் லேபர் அரசாங்கம் இருக்கும்போது படகில வருபவர்கள், சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வருபவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டாலும் கூட நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுபவர்கள், சட்டவிரோதமான முறையில யூகேல இருப்பவர்கள் அனுப்பப்படுகிறவர்களுடைய தொகையும் ஓரளவுக்கு அதிகரித்து கொண்டுதான் வருகிறது. எந்த அளவுக்கு ஆட்கள் வருகிறார்களோ அந்த அளவுக்கு இங்க இருக்கிற சட்டவிரோத குடியேற்றவாசிகளும் வெளியேற்றப்படுகிறார்கள் என்கிற ஒரு மிக முக்கியமான தகவலும் இந்த அரசாங்கத்தால வெளியிடப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.